Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் 27 நட்சத்திர நேயர்களுக்கான கணபதி மந்திரத்தை இந்த பதிவில் பதிவிட இருக்கிறேங்க. அதாவது கணபதி என்பவர் கடவுள்களே முதன்மையாக கருதப்படக்கூடியவராக இருக்கிறாரு. நீங்க எந்த கடவுளை வழிபடல்னாலும் கணபதியை நீங்க வணங்கினா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு கணபதி என்பவர் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. அதனால உங்களால உங்களுடைய தெய்வங்களை வணங்க முடியல, எந்த ஒரு கோயிலுக்கும் செல்ல முடியல, உங்களுக்கு காலமோ நேரமோ இல்லை உடலோ ஒத்துழைக்கலனாலும் நான் இந்த பதிவில் 27 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கான கணபதி மந்திரத்தை, மிகவும் எளிமையான மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க தினம்தோறும் ஒரு 28 முறை நீங்க காலையிலையும் இரவில படுக்க போவதற்கு முன்பும் சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் தீரக்கூடியதாக இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஓம் த்விஜ கணபதி தேவாய நம. இதை நீங்க தினம்தோறும் காலையிலையும் மாலையிலையும் 28 முறை சொல்லி வரணும். பரணி நட்சத்திரத்திற்கான கணபதி மந்திரம் ஓம் சித்தி கணபதி தேவாய நம. அடுத்து கிருத்திகை நட்சத்திரத்திற்கான கணபதி மந்திரம் ஓம் உச்சிஷ்ட கணபதி தேவாய நம. ரோஹிணி நட்சத்திரத்திற்கு ஓம் விக்ன கணபதி தேவாய நம. மிருகசிரட நட்சத்திரத்திற்கு ஓம் சுப்ர கணபதி தேவாய நம. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஓம் ஹேரம்ப கணபதி தேவாய நம. புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஓம் லக்ஷ்மி கணபதி தேவாய நம. பூச நட்சத்திரத்திற்கு ஓம் மகா கணபதி தேவாய நம. ஆயில்ய நட்சத்திரத்திற்கு ஓம் விஜய கணபதி தேவாய நம. மக நட்சத்திரத்திற்கு ஓம் நிருத்திய கணபதி தேவாய நம. பூரம் நட்சத்திரத்திற்கு ஓம் ஊர்த்துவ கணபதி தேவாய நம. உத்திர நட்சத்திரத்திற்கு ஓம் ஏகாட்சர கணபதி தேவாய நம. அஸ்த நட்சத்திரத்திற்கு ஓம் வரதா கணபதி தேவாய நம. சித்திரை நட்சத்திரத்திற்கு ஓம் திரையக்ஷர கணபதி தேவாய நம. சுவாதி நட்சத்திரத்திற்கு ஓம் சுப்ர பிரசாத கணபதி தேவாய நம. விசாக நட்சத்திரத்திற்கு ஓம் ஹரித்ரா கணபதி தேவாய நம. அனுஷ நட்சத்திரத்திற்கு ஓம் ஏகதந்த கணபதி தேவாய நம. கேட்டை நட்சத்திரத்திற்கு ஓம் சிருஷ்டி கணபதி தேவாய நம. மூலம் நட்சத்திரத்திற்கு ஓம் உத்தண்ட கணபதி தேவாய நம. பூராட நட்சத்திரத்திற்கு ஓம் ரிணமோச்சன கணபதி தேவாய நம. உத்ராட நட்சத்திரத்திற்கு ஓம் துந்தி கணபதி தேவாய நம. திருவோணம் நட்சத்திரத்திற்கு ஓம் விமுக கணபதி தேவாய நம.
அவிட்ட நட்சத்திரத்திற்கு ஓம் திரிமுக கணபதி தேவாய நம. சதய நட்சத்திரத்திற்கு ஓம் சிம்ம கணபதி தேவாய நம. பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஓம் யோக கணபதி தேவாய நம. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஓம் துர்கா கணபதி தேவாய நம. ரேவதி நட்சத்திரத்திற்கு ஓம் சங்கடஹர கணபதி தேவாய நம. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரங்கள்லாம் வேதத்திலிருந்து என்னுடைய குருநாதரால எனக்கு இந்த கணபதி மந்திரங்கள் சொல்லப்பட்டதுங்க. இதை நீங்க உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏத்த விநாயகருடைய மந்திரத்தை தினம்தோறும் நீங்க சொல்லி வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து தடைகளும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில இன்பமும் அதிக முன்னேற்றமும் பெற்று மிகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த மந்திரங்கள் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. அதனால நேயர்களே, இந்த மந்திரங்களை சொல்லி நீங்க வாழ்க்கையில் அனைவரும் பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.